ஸ்ட்ராட்டஜி பிளானிங் எவ்வளோ முக்கியமானது, அதை எவ்வளோ அழகாக நம்ம வந்து அமைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம் பிஸ்னஸ் சொந்தங்களே, நான் உங்கள் பகவதி அருண். ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளானிங்க்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம். ஒரு ரெஸ்டாரண்ட், அந்த ரெஸ்டாரண்ட்டு ஏற்கனவே ரொம்ப நல்லா தான் போயிட்டுருக்கு. இருந்தாலுமே வந்து இன்னுமே வந்து அவங்க நினைக்கிற மாதிரி அதிகமாக போகும். ஸோ அவங்களோட பீக் ஹவர்ஸ் எது, பீக் ஹவர்ஸ் இல்லாத டைம் எதுங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதில் ரொம்ப முக்கியமானது காலையில் 7:15லேருந்து 8 o'clock வரைக்கும் அவங்க பீக் ஹவர்ஸே வந்து கிடையாது. அவங்க எதிர்பார்க்குற வியாபாரம் அப்போ நடக்கலை. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதை ஒரு காம்போவாக ஒரு பேக்கேஜாக கொடுக்கணும்னு நினச்சாங்க. 8 o'clockக்குள்ளே சாப்பிட வந்தார் அப்படின்னா ஒரு 3 மினி தோசை, ஒரு சின்ன பொங்கல், ஒரு வடை, ஒரு காஃபி. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்போவாக அவர் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு 85 ருபீஸ்க்கு கொடுத்தாங்க, 85 ரூபாய்க்கு. ஆனால் அதே காம்போ பேக்கேஜை வந்து 8:01க்கு வாங்கினாங்க, 8:05க்கு வாங்கினாங்க அப்படின்னா 140 ரூபாய். ஸோ அவங்களோட ஏமே என்னென்னா 7:15லேருந்து 8 o'clock மட்டும்தான் இந்த காம்போ பேக்கேஜை அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் என்ன நினைப்பாங்க, ஆள் தான் வராதே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு அழகான ப்ரமோஷனை கொடுத்துச்சு. இது நம்பர் 1. நம்பர் 2, இன்னொரு கஸ்டமர் செக்மெண்ட்டை அதே மாதிரி பீக் ஹவர்ஸ் இல்லாத டைமாக பண்ணணும்னு நினச்சாங்க. எக்ஸாம்பிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அதை 2 பிரிவாக பிரிச்சுக்கிட்டாங்க. ஒன்று வந்து மார்னிங் செஷனில் முடிச்சுட்டு வரக்கூடிய காலேஜ் செஷனுக்காக 2:30 to 3:30 இந்த டைமில் 5லேருந்து 10 பேர் பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து என்ஜாய் பண்ணாங்க அப்படின்னா அவங்க ஃபுட்டு மட்டும் இல்லை, அவங்க என்ஜாய் பண்ணுறதுக்கான தனியாக ஒரு டேபிளை ஒதுக்கி அதில் சின்னதாக ஒரு சவுண்ட் சிஸ்டம்லாம் வச்சு அவங்க என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு அழகான ஒரு டேபிள் அலாட்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலான்னு சொன்னாங்க. இதுலேயும் அவங்களுக்கு பிராண்டை அதிகமான ஒரு ப்ரமோஷனுக்கு சப்போர்ட்டாக இருந்தது. இது ஒரு ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜி பிளான். மூணாவது, ஃபேமிலியாக வருவாங்க, அவங்க ஒரு 1000 ருபீஸுக்கு மேலே, இன்றைக்கி 1000 ருபீஸுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஒரு ஃபேமிலியாக வந்து சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிட்ற அந்த டைமில் அவங்க கொண்டு வரக்கூடிய 2 வீலராக இருந்தாலும் சரி, 4 வீலராக இருந்தாலும் சரி, வாஷ் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு சிம்பிள் வாஷ். ஸோ அதில் என்ன பண்ணாங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பித்தாங்க. அதை அவங்க குறிப்பிட்ட மாதத்தில் வச்சுக்கிட்டாங்க. இது மூணாவது ஸ்ட்ராட்டஜி. கடைசி ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி, அந்த ரெஸ்டாரண்ட் வந்து சாட் ஐட்டங்களை கொடுப்பாங்க. அந்த சாட் ஐட்டம் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 75 ருபீஸ்லேருந்து 90 ருபீஸ். ஸோ 75 ரூபா அல்லது 90 ரூபா. ஸோ அவங்க வந்து மசால் பூரி சொல்லலாம், பேல்பூரி சொல்லலாம், பாவ் பஜ்ஜி சொல்லலாம், இன்னும் என்னெல்லாமோ சாட் ஐட்டம் இருக்குது. அதையும் ஒரு காம்போவாக பண்ணாங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குவாலிட்டி அதே தான், குவான்டிட்டி வந்து குறைச்சாங்க, அளவாக குறைச்சிக்கிட்டாங்க. இப்போ 3 விதமான சாட் ஐட்டம் அதை ஒரே மாதிரியான ஒரு விலையில் கொடுத்தாங்க. 75 ரூபாய்க்கு 3 ஃப்ளேவர் பாவு பஜ்ஜி சாப்பிட்லாம், பேல் பூரி சாப்பிட்லாம், மசால் பூரி சாப்பிட்லாம், எல்லாம் குட்டி குட்டி கப்பில். ஸோ கஸ்டமருக்கு என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் தோணுச்சு? ஆஹா, 75 ருபீஸ்க்கு 3 ஃப்ளேவர்ஸ் கிடைக்குது அப்படின்னு தோணுச்சு. இந்த 4 ஸ்ட்ராட்டஜியில் எல்லாமே அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சு. எல்லாமே ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சது அப்படின்னா டே 1லேருந்து தான் நடக்கும். டே 1லேருந்து சின்ன சின்னதாக இம்ப்ரூவ் ஆகும். ஸ்ட்ராட்டஜி இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது ஒரு தொடர் முயற்சி. அதில் நம்ம என்னெல்லாம் இம்ப்ரூவ் பண்ண போகிறோம், அதை எப்படி அழகாக ப்ரமோஷன் பண்ண போகிறோம், இதனால நம்ம அந்த பர்டிகுலர் சிட்டியில் எப்படி டிஃப்ரெண்ட்டாக தெரிய போகிறோம் அப்படிங்கிறதா முக்கியம். சரியான ஸ்ட்ராட்டஜி, சரியான டெவலப்மெண்ட் மறந்துடாதீங்க. இந்த 4 ஸ்ட்ராட்டஜியில் ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி உங்களோட வெற்றிக்கு காரணமாக இருக்க போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் பகவதி அருண்.